மேட்டூர் வட்டம், கோனூர் மேற்கு கிராமம், கலைமகள் கணபதி நாடக சபா. என் பேர் மாது. இதில் எங்களை இணைந்து, அதாவது நாங்கள் செஞ்சிட்டு இருக்கிறது ஆதிசிவம் அவர்களும் அன்பழகன் அவர்களும் மத்தாளக்காரர் மாதவர்களும் இன்னும் இங்கே இருக்க நம்ம நண்பர்கள் அனைவர்களும் நாங்கள் ஒரு செட்டாக நடத்திட்டு இருக்கோம். இது எங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு ஆர்வம், கூத்தை தெருக்கூத்தை மென்மேலும் வளர்த்தணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆர்வம். இப்போ வந்து நாங்கள் நாற்பத்தி மூணு வருஷமாக தெருக்கூத்து ஆடிட்டு இருக்கிறேன். இப்போ எங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஏழு வருஷமாக நான் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேன். பென்ஷன் நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். இன்னும் நம்ம கூத்து வளரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இன்னைக்கா இன்னைக்கு ஆன நாடகம் இங்கே அபிமன்னன் சுந்தரி கல்யாணம் என்ற நாடகத்தை நமக்கு முப்பத்தி ஓராயிரம் ரூபா சம்பளத்தை கொடுத்து அப்பளம் முப்பளத்தோடு அமதளித்து ஊர் பேர்
ஊர் பேர் ஊர் பேர் நெட்டு பேர் மெட்டாபுதூர்.
நெட்டாப்புதூர் நெட்டாப்புதூர் இந்த இங்கே வந்து நமக்கு
மெட்டாபுதூர். அவர் பேர் அவர் பேர் சொல்லிடு, பழனிசாமி. அவர் பேர் பழனிசாமி.
பழனிசாமி ஐயா அவர்களும் குமார் குமார் அவர்களும்.
தாம்பரம் போகுது பாரு.